ஒருத்தருக்கு தன்னுடைய ஊரில் வாழறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? தன்னுடைய மாநிலத்தில், நம்ம நாட்டில் இங்கே எல்லாம் நமக்கு வாழறதுக்கு உரிமை இருக்குது. வெளிநாடுகளில் போய் வாழறதுக்கு நமக்கு உரிமை இருக்கா? இல்லை. அதுக்கு பாஸ்போர்ட் வாங்கணும், அதுக்கப்புறம் வீசா வாங்கணும், அப்புறம் அந்த நாட்டு எதுக்காக போகிறோம் அப்படின்னு ஆயிரம் கேள்விகளை கேட்பாங்க. அங்கே போய் இருந்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஏன் வந்தீங்கன்னு கேட்பாங்க. சரியாக பதில் இல்லைன்னா போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிடுவாங்க. நம்ம ஊரில் நம்ம வாழலாம், நம்ம மாநிலத்தை வாழலாம், நம்ம நாட்டில் வாழலாம். ஆனால் வெளிநாட்டுக்கு போகும்போது வாழ முடியாது. ஆனால் இப்போ சில பேரெல்லாம் சொல்கிறேன் பாருங்களேன், சுந்தர் பிச்சை கூகுளினுடைய தலைவராக இருக்கார் உலக அளவில், சென்னையை சேர்ந்தவர். சத்யா நடல்லா மைக்ரோசாஃப்டினுடைய ஹெட்டாக இருக்கார், ஹைதராபாத்தை சேர்ந்தவர். பராக் அகர்வால் ட்விட்டர் இப்போ எக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதனுடைய ஹெட்டாக. Shantanu Narayen Adobe Incorporation. Arvind Krishna I B M கேள்விப்பட்டிருக்க பெரிய நிறுவனம் ஐபிஎம். புனித் ரஞ்சன் டியோலைட்டினுடைய பெரிய கன்சல்டிங் கம்பெனி அது உலக அளவில், அதனுடைய ஹெட்டாக இருக்கார். அன்ஷு ஜெயின் டாய்ஷ் பேங்க் ஹெட்டாக இருக்கார். இந்திரா நூய் சென்னையை சேர்ந்தவங்க, பெப்சி நிறுவனத்தில் all over the world number one position இருந்தாங்கன்னா அவங்களும் நானும் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணோம் பல ஆண்டுகளுக்கு முன்பு. இந்திரா நூய் அவர்களும் நானும். இவங்கெல்லாம் எப்படி வெளிநாட்டுக்கு போனாங்க? இவங்கெல்லாம் வெளிநாட்டில் அவங்க உங்களை கூப்பிட்டாங்க, உங்களுக்கு கிரீன் கார்டு கொடுக்குறேன், உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறேன், அப்போ வெளிநாட்டில் வாழறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. நான் எப்படி வந்துச்சுங்க? மற்றவங்களாம் வானா வானான்னு சொல்லும்போது இவங்களை மாற்றி ஏன் கூப்பிட்றாங்க? அநேகமாக இவங்க திருக்குறள் கல்வி என்ற அதிகாரத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது குறளை படிச்சிருப்பாங்க. நான் படிக்கிறேன் பாருங்க. யாதானும் நாடாமல் ஊராமல் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. திரு இசையோன் அவர்களுடைய பொருள், கற்றவர்களுக்கு தம் நாட்டையும் ஊரையும் போலவே பிற நாடுகளும் ஊர்களும் உரிமை உடையனவாகும். அப்படி இருக்க ஒருவன் சாகும் வரை கற்காமல் காலத்தை வீணாக்குவது ஏன்? யோசனை பண்ணிப்பாருங்க. நம்ம ஊரில் எப்படி நமக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு வெளிநாட்டில் வாழ்வதற்கு உரிமை உண்டு. எப்படி படிக்கணும்? வெறும் படிப்பு மட்டும் சொல்லலை நான், ஈவன் கிரிக்கெட் எடுத்துக்கோங்களேன். இன்றைக்கி வெளிநாட்டில் போய் அவங்க விளையாடுறாங்களா இல்லையா? இன்றைக்கி நம்ம நாட்டு பல கிரிக்கெட் வீரர்களுக்கு அவங்க நினைச்சாங்கன்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக முடியும். இப்போ செஸ்ஸில் பிரக்ஞானந்தா, குகேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்க, விஸ்வநாதன் ஆனந்த். அவங்க மனசு வச்சாங்கன்னா வெளிநாட்டில் போய் குடியுரிமை வாங்கிறதுக்கு உண்டான அனைத்து திறமையும் அவங்கள்ட்ட இருக்குது. எப்படி வந்துச்சே இந்த திருக்குறள்?
மீண்டும் சொல்கிறேன், கல்வி என்ற அதிகாரம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு. யாதானும் நாடாமல் ஊராமல் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. பொருள், கற்றவர்களுக்கு தம் நாட்டையும் ஊரையும் போலவே பிற நாடுகளும் ஊர்களும் உடையவனவாகும். அப்படி இருக்க ஒருவன் சாகும் வரை கற்காமல் காலத்தை வீணாக்குவது ஏன்? இந்த குறளை உங்கள் குழந்தைகள்ட படித்து காமிங்க. இதில் வர அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காமிங்க. அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, எங்கே படித்தாங்க. இன்றைக்கி வெளிநாட்டில் போய் இவங்கெல்லாம் வெளியில் நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த நிறுவனங்களுமே ஆடி போடுன்ற அளவுக்கு அவங்க படிச்சிருக்காங்க. அந்த நாடுகளுக்கு அவங்க ஒரு அஸ்திவாரமாக இருக்காங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், வெளிநாடுகளுக்கு போகிற அளவில் வெளிநாட்டவர்களுக்கு மேலே எந்த அளவுக்கு நம் நாட்டவர்கள் படித்து திறமையாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு நம் நாடும் வெளிநாடுகளைப் போலவே மீண்டும் வரும். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த நாட்டில் நம்ம ஊரில் வாழ்வதற்கு நமக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அந்த அளவு உரிமையை நாம் வெளிநாடுகளிலும் கிடைக்கலாம். ஆனால் அதற்கு ஒரே ஒரு கருவி கல்வி. இந்த திருக்குறள் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்கள் பசங்களோட உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் இந்த குறளை அனுப்புங்க. பள்ளிக்கூடத்தில் திருக்குறள் படிப்பது ஒரு மார்க் வாங்குவதற்கு மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் உலகத்திலேயே சிறந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவலை சேர்ந்தது என்று நம்ம சொல்லணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.